ஹாய் செல்லக்குட்டீஸ், அட் ப்ரெசண்ட்டில் விஜய் டிவியில் விறுவிறுப்பாக ஒளிபரப்பாக்கிட்டு இருக்கிற top 5 serials என்னென்னங்கிறத பார்த்துடலாமா? விறுவிறுப்பின் உச்சத்தில் அஞ்சாவது இடத்துல இருக்கக்கூடிய அந்த சீரியல் ஆகா கல்யாணம். அழகி யாருடைய குழந்தை? விஜய் தான் அவரோட அப்பா. இனி அனாமிகா என்ன பண்ண போகிறாங்க, அழகி பாப்பாவோட நிலை என்ன போன்ற பல்வேறு சுவாரஸ்யங்களோட இந்த சீரியல் விறுவிறுப்பாக போயிட்டுருக்கு. ஸோ இந்த சீரியல் தான் அஞ்சாவது இடத்த பிடிச்சிருக்கு. விறுவிறுப்பின் உச்சத்தில் நாலாவது இடத்துல இருக்கக்கூடிய அந்த serial Pandian stores season 2. செய்யாத குற்றத்திற்காக கைதாகும் கதிர், கோமதியின் அழுகை ப்ளஸ் ஆக்ரோஷம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த சீரியலும் ரொம்ப சூப்பராக போயிட்டுருக்கு. விறுவிறுப்பின் கட்டத்தில் மூன்றாவது இடத்தை பிடிக்கக்கூடிய சீரியல் பாக்கியலட்சுமி. மொக்கையாக போயிட்டு இருந்த பாக்கியலட்சுமி சீரியல் கோபியோட ஹார்ட் அட்டாக், இனியாவோட பேச்சு, பாக்கியா வந்து கோபியை கூட்டிகிட்டு போய் ஹாஸ்பிட்டலில் சேர்த்தது, இனி கோபி என்ன பண்ண போகிறாரு, யாரோட சேர்ந்து வாழ போகிறாரு அப்படின்னு சொல்லி பாக்கியலட்சுமி சீரியலோட இறுதி அத்தியாயம் ரொம்பவே விறுவிறுப்பாக போயிட்டுருக்கு. ஸோ இந்த சீரியல் தான் மூணாவது இடத்த பிடிச்சிருக்கு. விறுவிறுப்பின் உச்சத்தில் ரெண்டாவது இடத்துல பிடிக்கக்கூடிய அந்த சீரியல் சிறகடிக்க ஆசை. பல்வேறு சுவாரஸ்யங்களோட இந்த சீரியல் ஆல்ரெடி விறுவிறுப்பாக தான் போயிட்டுருக்கு. ஸோ இன்னுமே அந்த விறுவிறுப்பின் உச்சத்தில் தான் இருந்துகிட்ருக்கு. ஸோ ஃபைனலாக விறுவிறுப்பின் உச்சக்கட்டத்தில் இருக்க முதலிடத்தை பிடிக்கக்கூடிய அந்த சீரியல் வேற எது, நம்ம எல்லாருக்கும் பிடித்த மகாநதி சீரியல் தான். விஜய் டிவியில் ஆல்ரெடி மகாநதி சீரியல் தான் நல்லா தான் வந்து போயிட்டுருக்கு. பட் விஜயோட அந்த பர்த்டே எபிசோட்ல இருந்து அதுக்கப்புறம் விஜயோட எக்ஸ்லவர் வெண்ணிலா வருகை, விஜயோட பரிதவிப்பு, காவிரியோட பரிதாப நிலை அப்படின்னு சொல்லிட்டு சீரியல் வேற லெவலில் போயிட்டுருக்கு. ஸோ இந்த சீரியல் தான் விறுவிறுப்பின் உச்சத்தில் அப்போ இப்போ எப்பவும் வந்து முதல் இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா இருக்குது. ஸோ மறக்காமல் எந்த சீரியல் விறுவிறுப்பாகவும் சுறுசுறுப்பாகவும் சுவாரஸ்யத்தோடையும்.